வணக்கம். நம்ம இப்போ ஒரு விழிப்புணர்வு சம்மந்தப்பட்ட ஒரு ஜாதக குறித்த விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோங்க. ஒருத்தவங்க வந்து அவங்க குழந்தை பேரில் வாங்கின மிக உயர்ந்த கார், அவங்களோட சேவிங்ஸ் எல்லாம் அதில் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கார் வாங்கியிருக்காங்க. அந்த கார் வந்து பார்த்திங்கன்னா, அது வந்து திருட்டு போயிருக்கு. இது எப்படி நடந்துச்சு? இது வந்து அவங்க குழந்தைகளுக்கு அவங்க பேரில் வாங்கினது, அவங்களுக்கு பிடிச்ச ரொம்ப முக்கியமான ஒரு மெட்டீரியல் வந்து ஒரு அவங்களுக்கு அசட்டு அச அதை வந்து இழக்கிறது வந்து யாருக்கும் மனசு ஏற்றுக்க முடியாதுங்க. இது மாதிரி அவங்களால எங்களோட சேவிங்ஸ் எல்லாம் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தமான ஒரு பதிவு இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஜாதகம் யாருக்கு இருக்கும்? அவங்களுக்கு வந்து இழந்த பொருள் மறுபடியும் திரும்ப கிடைக்குமா? அப்படிங்கிறதுக்கான அமைப்புகள்லாம் ஜாதகத்தின் மூலமாக எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஒரு விழிப்புணர்வு சம்மந்தப்பட்ட ஒரு பதிவு இதை எடுத்துக்கலாங்க. இப்போ அவங்க குழந்தை பேரில் வாங்கினதுனால அவங்களுக்கு ரொம்ப குழந்தைக்கு காரு இது ஒரு இது சம்மந்தப்பட்ட ஒரு நாட்டம் எப்படி வந்துச்சு, ஏன் இந்த டைமில் அது இழக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துச்சு, அது எப்போ திரும்ப வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ கொஞ்சம் தெளிவான விளக்கத்தை பார்க்கலாம். அவங்க குழந்தையோட நவாம்ச கட்டம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ கிரக அமைப்புகள் எல்லாமே கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குங்க. இவங்க வந்து இந்தியாவிலேருந்து வெளிநாட்டில் போய் தங்கியிருக்காங்க. ஏன்னா நம்ம ஒரே கிரகம் ராசி கட்டத்தையும் நவாம்சத்தையும் அவங்க பன்னெண்டாம் இடம் சார்ந்து ஆராயிறப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய அமைப்பை கொஞ்சம் வித்தியாசமாக ஆராயணும். வெளிநாட்டில் அதே பன்னெண்டாம் இடம் சார்ந்து கிரக அமைப்புகள் இருக்கிறப்ப அதை கொஞ்சம் ச வித்தியாசமாக நம்ம ஆராயணும். அந்த ஒரு தெளிவான பார்வை நம்மளுக்கு அவசியமாகிறது. இப்போ இவங்களுக்கு வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு பிடிச்ச பொருள் அவங்க இழக்கிறாங்கனாலே அது மறைவு சம்மந்தப்பட்ட, அது மறைவு இப்போ எட்டாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ இல்லை ஆறாம், இந்த ரெண்டு தான் மெயினாக. எட்டாம் இடம் மற்றும் பன்னெண்டாம் இடம், இது ரெண்டு சம்மந்தப்பட்ட தசாபத்தியோ இல்லை அந்த காலகட்டமோ நடக்கிறப்ப மட்டும்தான், அவங்களோட அதிபதியோ இல்லை அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் சார்ந்த தசாபதி நடக்கிறப்ப மட்டும்தான் அவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஒருத்தவங்களுக்கு ஒன்று இழக்குது அப்படின்னாலே அது நிச்சயமாக அது எட்டாம் இடம் அல்லது பன்னெண்டாம் இடம் சார்ந்ததாக இருக்கும். சில பேருக்கு அது பத்தாம் இடம் சார்ந்து இருக்கும். ஸோ பத்தாம் இடம் சார்ந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த ஆயுள் பிரச்சனைகள் அது சம்மந்தப்பட்ட இதுதான் வரும். ஒரு பொருள் இழப்பு, நம்மளுக்கு பிடிச்ச ஒன்று இழக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் மற்றும் பன்னெண்டாம் இடம் சார்ந்ததாக மட்டும்தான் இருக்குங்க. இப்போ இப்போ இவங்களோட ஜாதகத்தில் இவங்களுக்கு நவாம்சத்தை பார்த்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து பன்னெண்டாம் அதிபதி யாருன்னா குருங்க. அவருக்கு குரு வந்து நாலாம் இடத்துல இருக்காரு. பன்னெண்டாம் இடத்துல புதன் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஓகேங்களா? மோஸ்ட்லி பன்னெண்டாம் இடம் சார்ந்து இருக்கிறப்ப அதிகப்படியான மிகப்பெரிய பொருளாதார இழப்பு பன்னெண்டாம் இடம் சார்ந்ததாக தான் இருக்கும். நவாம்சத்தில் வந்து இவங்க நிதி சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னாலே அது குரு சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ இவங்களோட பன்னெண்டாம் அதிபதி குரு, பன்னெண்டாம் இடம் சார்ந்து புதன் இருக்கின்றார். அதே மாதிரி இவரோட ராசி கட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இவரோட கிரக அமைப்புகளை பார்க்குறப்ப எல்லாமே சிறப்பாக இருக்குது. லக்னத்தில் சந்திரனும் குருவும் குருச்சந்திர யோகம் சிறப்பாகவே இருக்குது. மூன்றாம் இடம் சார்ந்து சனியும், நான்காம் இடம் உச்ச செவ்வாயுடன் சேர்ந்த கேதுவும் பட்சும் பத்தாம் இடம் புதனும் ராகுவும் சேர்ந்த அமைப்பு. பதினொன்றாம் இடம் ஆட்சி சூரியனும் மாந்தியும் சேர்ந்த அமைப்பு. பன்னெண்டாம் இடம் சுக்கிரன் நீச்சமாக இருந்து நல்ல வெளிதேச வாழ்க்கை அமைப்பை சிறப்பாக கொடுக்கின்றது. சரிங்க, இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு க காரு இது மாதிரி ஒரு வாகனம் சம்மந்தப்பட்ட அதிகமான பிரியம் இருக்குனாலே அவங்களுக்கு வந்து நான்காம் இடம் சார்ந்து நம்ம பார்க்கணுங்க. இப்போ உங்களோட நான்காம் இடம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சமாகவும் கேதுவோடையும் சேர்ந்துருக்கு. கேதுவும் செவ்வாயும் சேர்றப்ப நிச்சயமாக அவங்களுக்கு கல்வி மேலே நாட்டம் இருக்கும். தா தாய் சார்ந்த இடம், நிலம் வாங்கி விற்கிறது, அது சம்மந்தப்பட்ட அக்கௌண்ட்ஸ், பேங்கிங் இது சம்மந்தப்பட்ட நாட்டம்லாம் இருக்கும். அதே மாதிரி வாகனம் சம்மந்தப்பட்ட அதிகப்படியான பிரியம் இருக்கிறது வந்து நான்காம் இடம் சார்ந்தது. இந்த குழந்தைக்கு இவங்க பேர்லேயே ஒரு வாகனம் வாங்குறதுக்கு யோகம் வந்திருக்குன்னா, அதுவும் சின்ன வயசுலேயே இந்த யோகம் வந்திருக்குன்னா அவங்களுக்கு நிச்சயமான காரணம் நான்காம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்த அமைப்பு தான். அது செவ்வாய் உச்சமாகவும் இருக்கிறதுனால அவங்களுக்கு இது போன்ற வாகன பிரியம், காரு, வெஹிக்கிள் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இயல்பாகவே இருக்குங்க. மற்றும் இவங்களுக்கு நடப்பில் இருக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து இவங்க இப்போ தானே இப்போ பிறந்து முதல் திசை தான் இப்போ போயிட்டுருக்கு. குரு தசை போயிட்டுருக்குங்க. குரு சுய புத்தி முடிஞ்சு, குரு சனி புத்தியும் முடிஞ்சு, அடுத்து புதன் புத்தி ஸ்டார்ட் ஆயிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒருத்தவங்களோட இழப்பு நடக்குதுன்னா அது மேஜராக எட்டு மற்றும் பன்னெண்டாம் இடம் சார்ந்த அதிபதிகளோ அல்லது அது சார்ந்த இருக்கக்கூடிய கிரகங்களோ தான் அதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். இப்போ இவங்களோட பன்னெண்டாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி மற்றும் பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் புதன் இவருக்கு குரு குருங்கிறதுனால ஃபினான்சியல் குரு வந்து லக்னத்திலே இருக்காரு. குரு மூன்று கூடியவர். மூன்று கூடியவர்னா மூன்றுக்கு மூன்றாம் இடத்துக்கான பலன் பலன்களை வந்து குரு வந்து என்ன செய்ய முடியும் அவரால்னா, அவருக்கு வந்து நல்ல கல்வியை கொடுக்க முடியும், சமூக தொடர்பு கொடுக்க முடியும். அதே நேரம் சில பிரச்சனைகளையும் எதிரிகள் சார்ந்த அமைப்புகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை குரு செய்வார். அதே போல் குரு தசை போயிட்டு இருக்கு. இப்போ நடக்கிற என்னன்னா புதன் சார்ந்த ஒரு புத்தி அமைப்பு இருக்கிறதுனால, அது பன்னெண்டாம் இடம் சார்ந்ததுனால அவர் வந்து இது போன்ற ஒரு இழப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். அதே போல் இது போனது திருப்பி கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக வந்து ஃபாரின்லாம் இருக்கப்ப வந்து காரு இது மாதிரி வெஹிக்கிள்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு இன்சூரன்ஸ் இல்லாமல் நம்ம எதையுமே வந்து ப்ரொக்யூர் பண்ண முடியாதுங்க. நிச்சயமாக அதை வந்து கவர்மெண்ட் மூலமாக மறுபடியும் ரெக்கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளன. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது வந்து பட் நம்ம போனது அந்த அந்த கண்டென்ட் நம்ம ஒரு விஷயத்தை இழந்தோம். அதுலேருந்து மறுபடியும் நம்ம இழந்தது மூலமாக மறுபடியும் ஒரு ஒரு வருத்தம், துக்கம் இருக்கும். ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், ஒரு அது மறுபடியும் ஏதோ ஒரு வகையில் நிதி பொருளாதார அமைப்பு மேம்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக வந்து பன்னெண்டுக்கு உரியவரான புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அவர் வந்து நிச்சயமாக ப பத்தாம் இடத்துக்கான கர்ம பலன்களை அவர் கொடுப்பாருங்க. அவர் வந்து நல்ல பலன்களை நிச்சயமாக ஒரு இழப்புன்னு வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மறுபடியும் உங்களுக்கு சேர்க்கைக்கான பலன்களை நிச்சயமாகவே கொடுப்பாருங்க. அவருக்கு வந்து என்னென்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து உங்களுக்கு வந்து இந்த புதன் புத்தி இருக்கு இருக்கிறதுனால அந்த இழப்பு நடந்துருச்சு. அடுத்து கேது புத்தி ஸ்டார்ட் ஆகுறப்ப வந்து நிச்சயமாக அவங்க வாகன சேர்க்கை அமைப்புகள் அவங்களுக்கு வந்து சேரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக அடுத்து புதன் சார்ந்த அமைப்பு இருக்கிறப்போ, இல்லை அவங்களோட புண்ணிய புதன் சார்ந்து பத்தாம் இடம் சா சார்ந்து இருக்கிறதுனால, அவருக்கு பாக்கியாதிபதியாகவும் அவராகவே இருக்கிறதுனால, நிச்சயமாக அவருக்கு அது இழந்த பொருளை மீட் மீட்பதற்கோ அல்லது அது சார்ந்த ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய நிறைய பாசிபிலிட்டிஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு விழிப்புணர்வு சம்மந்தப்பட்ட பதிவு தான். இது மாதிரி உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் சார்ந்து, எட்டாம் இடம் சார்ந்து உங்களுக்கு வந்து தசாபுத்தி, உங்களுக்கு அந்த கிரக அமைப்புகளில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அந்த இழப்பை நீங்கள் ஒரு நல்ல இழப்பாக, கண்டிப்பாக இழப்பு இருக்கும்ல, அந்த இழப்பை நீங்கள் ஒரு முதலீடுகளாகவோ ஏதோ ஒரு வகையில் நல்ல வகையில் அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு நான் முயற்சி செய்கிறது நல்லது. ஏதோ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் தேவைப்படும், ஏதோ ஒரு வீட்டுக்கு தேவையான இது ஒரு லாங் டைம் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் ஒரு முதலீடை இன்றைக்கி அந்த எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் சார்ந்திருக்கிறப்ப ஒரு முதலீடு மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா, அந்த இழப்பை வந்து இதை வந்து ஒரு ரீகன்சைல் பண்ணுற மாதிரி, அது வந்து ஒரு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. இதுதாங்க இன்றைக்கி நான் சொல்ல வந்த பதிவு. மீண்டும் மற்றும் ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.